வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக அல்டிமேட் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னா கருவாடு. பார்த்தீங்கன்னா தெரியும் இது என்ன கருவாடுன்னு நினைப்பீங்க. பாருங்கள், கெஸ் பண்ணுங்கள். ஓகே, ஒரு கருவாடு பாக்கெட் மட்டும் இல்லை, நம்மகிட்ட ரெண்டு கருவாடு இருக்குது. ஒன்று வந்து திருக்க, இன்னொன்று வந்து நெத்திலி. பாருங்கள், இது வந்து திருக்க பார்த்தீங்கன்னா தெரியும். கொட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு வந்து நம்ம இப்போ வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் விற்றுட்டு இருந்தாங்க. வீட்டு பக்கத்தால் அவங்கள்ட்ட வாங்கினோம். ஒரு பேக்கெட் ஐம்பது ரூபா. பாருங்கள், பரவாயில்ல, நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் நம்ம வறுத்து இன்றைக்கி நைட்டு கடிச்சு சாப்பாட்டு கடிச்சிக்கலான்ட்டு நம்ம மிளகாத்தூள் போட்டு செய்ய போகிறோம், வறுவல் மாதிரி. அது எப்படி இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, வாங்க நம்ம கொட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம கருவாடெல்லாம் கொட்டியாச்சு. இங்கே பாருங்க, நம்ம திருக்கையுமே நெத்திலி ஒட்டுக்காத போட்டு செய்கிறோம். ஏன்னா அது தனித்தனியாக போட வேண்டாம், ரெண்டுமே கருவாடு தான். இங்கே பாருங்க, பீஸு பாருங்க, அல்வா மாதிரி இருக்குது. ஆஹா, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் திருக்கை. இது வந்து திருக்கையோட மண்டை. திருக்க மீனாக இருந்தாலும் சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது. நிறைய பேர் தி திருக்க மீன் சாப்பிட மாட்டீங்க. இழப்புக்கு இந்த முட்டி வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து அதோட மண்டை தான். இங்கே பாருங்க,
தீட்டி காணோம்.
ஒரு பேக்கெட் ஐம்பது ரூபான்னு வாங்கினோம், ரெண்டு பேக்கெட் நூறுரூவா. பாருங்கள், நெத்திலி காட்டுறேன் பாருங்கள். நெத்திலி அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நாலு தீட்டி வந்து ஒரு தீட்டியும் கூட காணோம்.
என்ன உங்களுக்கு அப்படியே சரியாக காயிலைன்னு நினைக்கிறேன்.
பூரா எடுத்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு கொசு.
ஆனால் காஞ்சிச்சான்னு என்னென்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், அப்படியே உண்மையான மீன் மாதிரியே இருக்குது நெத்திலி. பார்த்தீங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அல்வா மாதிரி இருக்குது. திருக்க வந்து தயவுசெய்து கடிச்சா சாப்பிடுங்க. எலும்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எலும்பு கூட கடிச்சு சாப்பிட்லாம் நீங்கள். திருக்க அவ்வளோ டேஸ்ட்டு திருக்க. பார்த்தீங்கன்னா திருக்க மீனாக இருந்தாலும் சரி, கருவாடாக இருந்தாலும் சரி, தயவுசெய்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. கறி மாதிரி தான் இருக்கும். கோழிக்கறி எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்கும் மீன். அப்படி தான் கோழிக்கறி எப்படி இருக்குதோ அந்த மாதிரி தான் இருக்கும் கருவாடு. சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். அந்த எலும்பு கூட சாப்பிட்லாம். கோழியோட எலும்பு தான் இருக்கும், போன்லெஸ் மாதிரி நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெத்திலியும் அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம், எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதான் இன்றைக்கி வீடியோ பாருங்கள், கருவாடு வீடியோ பாருங்கள். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் திருக்க கிடச்சாலும் விடாமல் சாப்பிடுங்க. திருக்க, நெத்திலி, எந்த மீனாலும் தான் சொல்கிறேன். மேக்ஸிமம் திருக்க வந்து நிறைய சாப்பிட மாட்டேறீங்க. திருக்கையில் இருக்கிற சத்து எதில் இருக்குது சொல்லுங்கள்? ரேட்டு கம்மி தான் மீன். தயவுசெய்து கிடச்சா சாப்பிடுங்க. இதிலே நாலு நாலஞ்சு வகை இருக்குது திருக்கையிலேயே.
பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. சில இது திருக்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. பால் பால் திருக்க தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ம் எலும்புக்கு நல்லது, நடு எலும்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து கா சாப்பிடுங்க. இழப்புக்கெலாம் நல்லது, ரொம்ப நல்லது. ப்ரெஷரு, குழந்தை பிறக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க இதை கழுவி நம்ம மசால் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வந்து மண்டையில் பிச்சு நம்ம கழுவிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மண்டையில் இருக்கிறத அப்படியே பிச்சு எடுத்துகிட்டு குடலை அப்படியே லைட்டாக உருவி எடுத்துட்டோம்னா முடிஞ்சுது. அந்த குடல் இதெல்லாம் வந்துடும், கழிவில் வந்துடும். ஓகே, இந்த மாதிரி எல்லா மீனும் பாருங்க, கழுவி இப்படி போட்டு நீட்டாக கழுவி நம்ம இன்றைக்கி சூப்பராக வறுக்கலாம். ஓகே, பாருங்க அழகாக இருக்குது. திருக்க மீன்லாம் அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம் கழுவி விட்டு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இதான் திருக்க மீனோட மண்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே காட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் கழுவி போட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். உப்பில்லா கருவாடு நினைக்கிறேன் இது. அதனால் நம்மளுக்கு உப்பு போட வேண்டியதில்லை. மேக்ஸிமம் உப்பு இல்லாத கருவாடு சாப்பிடுங்க, நல்லது. உப்போட வாங்கி சாப்பிடாதீங்க. பாருங்க, இதெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் மசால் போடவும் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், நீட்டாக கழுவி இங்கே பாருங்கள் சுத்தமாக இருக்குது. பாருங்கள், பெருசாக இருந்த துண்டெல்லாம் சின்னதாக வெட்டியாச்சு. பாருங்கள், செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கறி மாதிரி. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க பாருங்கள். ஆஹா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், போதும். கூடவே நம்ம கொஞ்சம் சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கிறோம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கிறோம். பார்த்து நம்ம கலக்கிட்டு ஒரு பீஸ் வறுத்துட்டு செக் பண்ணிவிட்டு போட்டுக்க எதுக்கோ, ஏன்னா உப்பு இருக்க ஏற்கனவே இருக்கோ, இருந்தாலும் நான் லைட்டாக போடுறேன் எதுக்கோ, சும்மா ஒரு பேருக்காக லைட்டாக போடுறேன், ரொம்பலாம் வேண்டாம், போதும். வேணுங்கிறப்போ கடைசியாக போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வீட்டிலேயே அரைச்ச ம மல்லித்தூள் பாருங்கள், நம்ம வீட்டில் அரைச்ச ஆஹா மல்லித்தூள் அப்படியே ஒரு அரை ஸ்பூனுக்கு தூவி விட்டுக்கலாம், போதும். ரொம்ப போட்டால் கசக்கும். எந்த மல்லித்தூளாக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் போட்டாலும் கசக்கும், போதும். இப்போ நம்ம கருவேப்பிலையெல்லாம் போட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இதுலேயே கருவேப்பிலை இருக்குது மல்லித்தூள்லேயே. இன்னும் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன், ஏன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். மல்லித்தூள் நல்லாயிருக்கும் வாசமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டு இப்படி கலக்க வேண்டியதுதான். தண்ணி நம்ம கழுவுன தண்ணியிலே இருக்கும், அப்படி இல்லைன்னா வேணால் தண்ணி சேர்த்திக்கலாம். இது பாருங்க, ஆஹா அல்டிமேட்டாக இருக்குதா. மீன் மீன் பண்ணுறோமா இல்லை நம்ம பச்சை மீன் வாங்கிட்டு வந்து செய்கிறோமா இல்லை கருவாடு செய்கிறோமான்னு தெரியல, அப்படி இருக்குதுங்க பாருங்க. அல்டிமேட்டாக இருக்குது. லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம், ஏன்னா வர வரன்னு தான் இருக்குது. தண்ணி நல்லா வடிச்சனால வர வரன்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி போட்டு ஒரு பேட்டு பேட்டிக்கு அப்படியே வாய் ஊறுது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா லைட்டாக அந்த மசாலா இதாகிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம், வேறு ஒன்றும் இல்லை. மசாலா வந்து கொஞ்சம் அந்த கிரேவி கண்டென்ஸ் கிடைக்கிற மாதிரி அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கலரிக்கலாம்.
ம் ம்.
மசாலா வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி லைட்டாக தண்ணி மாதிரி ஆச்சுன்னா தான் அப்போது அந்த கருவாட்டுக்குள்ளே போய் உப்பு மசாலா எல்லாம் பிடிக்கும். நம்ம வர வரன்னு போட்டோம்னா மசாலா வந்து பிடிக்காது. இந்த அளவாவது இருக்கணும். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குதா? இப்போ வேணுன்னா நம்ம கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு கொத்து போட்டுக்கிறேன் எதுக்கோ, ஏன்னா கருவேப்பிலையோட போட்டு பச்சையாக வறுக்கும் போது தான் டேஸ்ட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு கொத்து அளவு கருவேப்பிலையை எடுத்து பிச்சு போட்டுக்கிறேன். கருவேப்பிலையை சேர்த்துனா தான் அந்த மனம் நல்லாயிருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனுக்கு இந்த மாதிரி போட்டுங்க மசாலா. இதே தான் மீனுக்குமே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டு பாருங்கள். நல்லா கலக்கிட்டிங்கன்னா அந்த மசாலா உள்ளே ஊறி அப்படியே கருவேப்பிலோட ஃப்ளேவர் வந்து அப்படியே உள்ளே இறங்குச்சுன்னா அப்படியே அல்வா மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உப்பு போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அளவாக தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா நாங்கள் உப்பு இல்லாமல் கருவாடு வாங்கியிருக்கிறோம். அதனால் உப்பு வந்து அளவாக போட்டிருக்கிறேன். சில பேர் உப்பு போட கருவாடு விற்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் பார்த்து செக் பண்ணி செஞ்சுக்குங்க. நாங்கள் உப்பு இல்லாமல் கருவாடை வாங்கிக்கிறோம். என்றைக்குமே உப்பு இல்லாத கருவாடை வாங்கி சாப்பிடுங்க, நல்லது உடம்புக்கு. இப்போ இது வந்து நல்லா ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்மளுக்கு இப்போ கருவாடு வறுக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நம்ம அரை மணி நேரம் கழித்து ஊற வச்சுருந்தோம். அரை மணி நேரங்கிறது ஒரு மணி நேரம் கூட ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வடசட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம் பாருங்கள். இப்போ வறுக்க ஆரம்பிக்கலாமா? பக்கத்தால் என்ன ஆகிட்டு இருக்குன்னா முள்ளங்கி முள்ளங்கி பொரியல் உடம்பு குறைக்கிறதுக்காக கொஞ்சம் முள்ளங்கி வறுத்துட்ருக்குறோம் பாருங்கள். நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காஞ்சிருச்சு. வாங்க நம்ம கருவாடு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, முதல்ல திருக்கை போட்டுக்கலாம்.
அந்த கருவாடு கூட சேர்ந்து வந்துச்சு.
கொஞ்ச நேரம் இதை கழித்து தான் நம்ம திருப்பணும். அப்போ இப்போயே திருப்பிட்டிங்கன்னா கருவாடோட மசாலா ஒட்டாது. ஓகே, போட்டு விட்டு கொஞ்ச நேரம் கழித்து திருப்பிக்கணும். திருப்புனதுக்கப்புறம் நம்ம திருப்பும்போது பார்க்கலாம். நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கூட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்கா? இப்போ நல்லா வந்து வேகணும். தீ வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப மீடியம் வேண்டாம், ஓரளவு மீடியம் வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியம் வச்சாச்சு. கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்க, ஓரளவு வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா மசாலுக்கு அதுக்கு ஜம்முன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து கருவாடு கிடச்சா விடாதீங்க, மீன் கிடச்சா விடாதீங்க. அது உப்பில்லாத கருவாடு கிடச்சா விடாதீங்க, வாங்கி செய்யுங்க, நல்லது உடம்புக்கு. ஓகே, நெத்திலி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்குது நெத்திலி. நெத்திலி தான் டெம்டிங்காக இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்க. ஓகே, இப்போ இது வணங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்மளுக்கு வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அப்பா செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. நல்ல வேளை உப்பு போடாத கரெக்டு தான், ஏன்னா உப்பு கரெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ நல்லா வடிச்சுக்குங்க, வடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகி இருக்கா கறிக்கிறாதீங்க, கருக்குனா நல்லா இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம இப்போ நெத்திலி கருவாடு போட்டுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம நெத்திலி திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே திருப்பி போட்டால் முடிஞ்சுது.
அடாடாடாடாடா, பார்க்கும்போதே எச்ச ஊறுதே, சாப்பிடும்போது எப்படி இருக்கும். இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரசம் இந்த மாதிரி இருந்ததுன்னா ரசம், அப்புறம் இந்த பழைய சோறு, கஞ்சி இதெல்லாம் இருந்ததுன்னா சாப்பிட்டீங்கன்னா கடிச்சிக்கிட்டு ஆஹா அப்படி இருக்கும். சாம்பாருக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆஹா, இருக்க பாருங்க எப்படி இருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் நான் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் எப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வறுத்தாச்சு, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வந்து ரேஷன் அரிசி, அப்புறம் ரசம், அதுக்கு நம்ம கருவாடு பாருங்கள். என்னடா கருகருன்னு நினைக்காதீங்க, அது எண்ணெயில் வறுத்தனால மிளகாத்தூள்லாம் கருகருன்னு ஆகிப்போச்சு. ஆனால் கருவாடெல்லாம் கருகலை, நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்க, வாங்க முதல்ல ஒரு திருக்க கருவாடு எடுத்து இங்கே பாருங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, பிச்சா அப்படியே வெறும் கறி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். திருக்க கருவாடு பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கருவாடு கிடச்சா விட்றாதீங்க. இங்கே பாருங்க, சதை தான் இருக்கும். இதை விட்டு போட்டு நீங்கள் வஞ்சரம் அது இதுன்னு தேடுறீங்க. இந்த க இந்த மீன்லாம் இந்த மீனை சாப்பிட விட்டு போட்டு எதுக்கு நீங்கள் வஞ்சரம்லாம் சாப்பிட்றீங்கன்னு தெரில. வஞ்சரம் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஆனால் இந்த மீன் ரேட்டு கம்மியாக கிடைக்கும்போது சாப்பிடுங்க, இது நல்லது, கெடுதலே கிடையாது இந்த மீன்லாம். வாங்க அப்படியே பிச்சு சாப்பாட்டுக்குள்ளே கொஞ்சம் வச்சு அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா, ரசத்துக்கு அதுக்கு அருமையாக இருக்கும். நெத்திலி இப்போ இந்த நெத்திலி எடுத்து சாப்பாட்டில் வச்சு சாப்பிடலாமா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நெத்திலி எடுத்து இருடா கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய நெத்திலியை ரெண்டு எடுத்து சாப்பாட்டில் வச்சு ஒன்று போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வேண்டாம். ஒன்று இருந்தாவே கடிச்சிக்கிட்டாவே நல்லா சூப்பராக இருக்கும். விரட்டி அடித்து பார்க்கலாமா? நெத்திலி தான் அருமையாக இருக்கு. ஆனால் அதுக்கு மேலே திருக்க, அதுக்கு மேலே ரசம்தான் அது கரெக்டு. ஆஹா, நல்லா வறுத்தனால உங்களுக்கு கொஞ்சம் கருகுன மாதிரி இருக்கும். நல்லா வறுத்துட்டாங்க பாருங்க, கறியாட்டம் இருக்கும் உள்ள எலும்பு. கோழிக்கறி எப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி தான் இருக்கும் கறி, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க இதை வச்சு மேலே கொஞ்சம் சோறு வச்சு அதில் பெரிய பைட்டாக போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம்.
தாறு மாதிரி தக்காளி சோறு. ஆஹா ஆஹா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிடுங்க. திருக்க கிடச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க, நல்லது. வஞ்சரம் சாப்பிடுங்க, வேண்டாங்களே. திருக்கையும் சாப்பிடுங்க, ஒருக்கா வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டா தான் உங்களுக்கு தெரியும் அந்த மீன் எப்படி டேஸ்ட் இருக்கோ, எப்படி இருக்குன்னு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.